கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதும் பொடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 200 கிராம் பூண்டு சேர்த்து மிதமான தீயில பூண்டு சுருங்கி கலர் மாறுற வரையும் வதக்கி ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைத்து எடுத்துக்கலாம். கடாயில் 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் சிறிதளவு கருவேப்பிலை, பொடித்த வெந்தயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைத்த பூண்டு விழுது சேர்த்து மிக்ஸ் பண்ணி 3/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எலுமிச்சை பழ அளவு புளியை ஊற வைத்து கரைத்து எடுத்த புளி கரைசல் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் வதக்கி 1 டீஸ்பூன் பொடித்த வெல்லம் சேர்த்து வெல்லம் கரைகிற வரையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஊறுகாய் ரெடி.